அனைவருக்கும் வணக்கம்ங்க. 17/2/2026 மதியம் 2:30 விற்பனை பதிவில் 9 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவை பார்க்குறதுங்க. மூணாவது ஈத்து கிர் மாடுங்க. 4 மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. வட இந்திய சினையூசி தான் போட்டிருக்கிறாங்க. கண்டிப்பாக வட இந்திய கன்று போடுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்ச கறவையாக நேரம் 6 லிட்டர் கறவை கறந்துருக்குதுங்க. இதனுடைய கன்றும் இதற்கு அடுத்த பதிவில் விற்பனைக்காக இருக்குதுங்க. அதனால் ரெண்டையும் சேர்த்து தான் ஃபஸ்ட்டு கொடுக்குற மாதிரி நம்ம முயற்சி பண்ணுறோங்க. அதனால் ரெண்டு ஒட்டி கேட்குறவங்களுக்கு தான் மாடு கொடுக்குறதுங்க. இது நம்மளுடைய நண்பர் அவங்களுடைய மாடு. அவங்க விற்பனை செஞ்சு தர சொல்லி நம்மகிட்ட அனுப்பிச்சிருக்கிறாங்க. அதனால் இதனுடைய விலை நிலவரம் வேணும்னா டிஸ்பிளேயில் மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. மூணா நீத்து கிர் மாடு, 4 மாதம் சினை உறுதிங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். அதிகபட்ச கறவை நேரம் 6 லிட்டர் கறவை வருங்க. சினைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். வட இந்திய கன்று போடும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். 4 காம்பில் பால் வருங்க. நல்ல ஹெவி சைஸ் மாடுங்க. உங்களுக்கு பால் தேவைக்காக கிர்ரு வளர்க்கணும்னு நினைக்கிறீங்க, நல்ல குவாலிட்டியான மாடாக கறவைக்கு ஒழுக்கமாக இருக்கிற மாடாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். இதுவும் இதனுடைய கன்றும் சேர்த்து தான் கொடுக்குற மாதிரி வருங்க. அது உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் டிஸ்பிளேயில் மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி விலை நிலவரத்தை கேட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்ததுன்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. நம்ம சேனல் வீடியோக்கள் வந்து யூடியூப்லேயோ ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாவில் மூணுலேயுமே நம்ம போடுறோங்க. எதன் வாயிலாக வேணாலும் நீங்கள் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனல் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் பார்க்குறவங்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ தொடர்ச்சியாக உங்கள் ஃபோனில் நோட்டிஃபை ஆகுங்க. தெளிவான கிர் மாடு, 4 மாதம் செனை, கறவைக்கு ஒழுக்கம், 12 லிட்டர் வரைக்கும் கறக்கக்கூடிய மாடு. இன்னும் கன்று போடுறதுக்கு 5லேருந்து 6 மாதம் டைம் ஆகுங்க. ஏற்கனவே ஒரு மாடு கறவையில் இருந்து அது பால் வற்றும் போது இன்னொரு மாடு கறவைக்கு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. அதனுடைய தலையீத்து கிடாரிங்க. வயசு 23 மாதம் ஆகுதுங்க. இதுக்கு முன்னாடி போட்ட மாட்டோட தலைச்சங்கன்னுங்க. வயசு 23 மாதம் ஆகுதுங்க. இன்னும் பல்லு போடலிங்க. இன்னும் சினையூசியோ காளைக்கோ எதுவும் இனச்சேர்க்கை பண்ணலிங்க. இதுவும் நல்ல ஒரு தெளிவான பெருவெட்டு கிடாரிங்க. தாய்மாட்டோட கறவை நமக்கு தெரியும், 12 லிட்டர் கறக்கும். அதுக்கு பிறந்த கன்று நல்ல குவாலிட்டியான கன்று, 8 பால் பல்ல தான் இருக்குதுங்க. உங்களுக்கு இது வேணுனாலும் தாய்மாடு வேணாலும் ஒன்றா கொடுக்குறது தான் முதல், ஒன்றா வாங்குறவங்களுக்கு தான் முதல் முயற்சிங்க. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு விலை நிலவரத்தை கேட்டுட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நம்ம வியாபார மாடாக பதிவு போடுறோம் அப்படின்னம்னா நம்ம ஒரு இடத்துல வந்து விலை கொடுத்து வாங்கிட்டு வர்றோம். நம்மளுடைய விலை நம்ம குறிப்பிடுறோம். நாள்தோறும் போடுற பெரும்பாலான பதிவுகளில் விலை நிலவரத்தோடு மட்டும்தான் வருங்க. சில நண்பர்கள் விற்பனை செஞ்சு கொடுக்க சொல்லி மாடுகளை அனுப்புகிறாங்க. அவங்க சொல்கிற தொகை வந்து நம்ம எதிர்பார்க்குறதோட கூடுதலாக இருக்கும் பட்சத்தில் கேட்குறவங்களுக்கு மட்டும்தான் அந்த விலையை நம்ம குறிப்பிடுறோங்க. அதனால தான் சில மாடுகளுக்கு நம்ம விலை குறிப்பிடாமல் போடுறதுக்கான காரணம்.
விற்பனை செஞ்சு தர சொல்லி நண்பர்கள் அனுப்புவாங்க. அது விற்பனை ஆகலைன்னா திரும்ப அவங்க எடுத்துக்கிறதுக்கும் தயாராக இருக்கிறாங்க. லோக்கலில் மட்டும்தான் நாங்கள் அந்த மாதிரி அதை பண்ணி கொடுக்குறோங்க. ஏன்னா டிரான்ஸ்போர்ட் அவங்க கொடுக்குறாங்க. 3 நாள் 4 நாள் நின்னாலும் அந்த பராமரிப்பு செலவுகள் அவங்க கொடுக்குறாங்க. அவங்களுக்கான விலை வந்தால் விற்கணும்னு நினைக்கிறாங்க. விற்கலைன்னா திரும்ப எல்லா பேமெண்ட்டும் கொடுத்துட்டு எடுத்துக்கிறாங்க. அதனால தான் விலை குறிப்பிடாமல் இது ரெண்டினுடைய பதிவையும் நம்ம பதிவேற்றம் செஞ்சுருக்கிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். 100 கிலோமீட்டருக்கு மேலே இருந்தால் கண்டிப்பாக ஜாயிண்ட் வார்டன் மூலமாக பாதுகாப்பாக ஏற்றி அனுப்பி கொடுத்துட்றோம். உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் நீங்கள் கொடுக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவுமே 2 நிமிட பதிவு தானுங்க. ஒரு தடவை அந்த வீடியோவையும் ஆடியோவையும் முழுமையாக நீங்கள் கேட்டுட்டிங்கனாலே பிடிக்குதா பிடிக்கலையாங்கிறத முடிவு பண்ணிக்கலாம். அட்வான்ஸும் பண்ணுறீங்க, பண்ணதுக்கப்புறம் வேண்டான்னாலும் அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரம் திரும்ப கால் பண்ணி சொல்லி உங்கள் அட்வான்ஸை கூட திரும்ப பெற்றுக்கலாமுங்க. மூன்றாவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு மயிலை கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, கழிப்பு சுழி குறைப்பது இல்லைங்க. லோ பட்ஜெட்டில் மயிலை கன்று கிடாரி கன்று வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 14,000 ரூபாய்ங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 மாதம் ஆகுதுங்க. 8 மாதங்களான சுழி சுத்தமான ஒரு மயிலை கிடாரி கன்று விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 14,000 ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் கிடாரி கன்று வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் கூட புக் பண்ணிக்கலாமுங்க. வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாம் புதுசு தான் வருங்க. முகரையும் நம்ம புதுசு மாற்றி வச்சிடுறோம். ஒருத்தர் மாடு வாங்குறாங்கன்னா அவங்க வீட்டுக்கு மாடு போகுதுன்னா எல்லா விஷயத்தையும் தெளிவாக அனுப்பணுங்கிறத நம்ம தெளிவாகவே ஆரம்பத்துலேருந்து பண்ணிகிட்ருக்குறோங்க. விலை 14,000, வயது 7 to 8 மாதங்கள், இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரி. நேரில் வரணும்னா SIVAGIRI CATTLE FARM அப்படின்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கனாலே லொக்கேஷன் வந்துடும். எப்போ வேணாலும் நேரில் வந்து தேர்வு செஞ்சு அட்வான்ஸ் பண்ணிவிட்டு போகலாமுங்க.
அடுத்தது விற்பனை பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு மயிலை கன்று, காளை கன்றுங்க. 10 நாள் கன்றுங்க. தாய்மாடு வந்து பார்த்திங்கன்னா உடல்நிலை சரியில்லாமல் தவறிடுச்சு. அதனால் கன்று மட்டும்தான் விற்பனைக்காக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. தெளிவான கன்று, மயிலை கன்று, காளை கன்று. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 5000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். வேறு மாடுகளில் அருமையாக ஊட்டிக்குதுங்க. உங்களிடம் கலப்பின மாடோ நாட்டு மாடோ இருக்குது, கண்டிப்பாக வந்து ஒரு 3 to 4 மாதங்களுக்கு வேலைக்கு ஒரு அரை லிட்டராவது ஊட்ட வைக்க முடியும் அப்படின்னா தேர்வு செஞ்சு எடுக்கலாமுங்க. ஃபீடிங் பாட்டில்லையோ மற்ற வழிமுறையிலையோ உடனடியாக நம்ம வந்து கண்ணை வளர்க்குறதுங்கிறது சிரமமான ஒரு விஷயங்க. அதனால் நம்ம ஒவ்வொரு இதுலேயுமே சொல்கிறோம், தத்துக்கன்று வாங்குறவங்க கண்டிப்பாக உங்களிடம் கலப்பின மாடு இருக்கணும், இல்லைன்னா நாட்டு மாடு இருக்கணும். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று இருந்து வேலைக்கு ஒரு அரை லிட்டர் ஊட்ட வைக்க முடிஞ்சு 30 நாளுக்கு ஒரு முறை குடல் புழு நீக்கம் கரெக்டாக பண்ணி கண்ணை மண் சாப்பிடாமல் பார்க்குறதுக்கு கண்ணு கட்டுற இடத்துல தாது உப்பு கலவை கட்டி வாங்கி வச்சு பராமரிச்சிங்கன்னா தாய் மாட்டில் எப்படி வளருமோ அதே மாதிரியே கன்று கொண்டு வரலாமுங்க. இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு 300-400 கன்றுகளை விற்பனை செஞ்சுருக்கிறோம். அந்த மாதிரியான கன்றுகள் வந்து எல்லாமே ரேஸில் கூட இன்றைக்கி ப்ரைஸில் நிற்கிதுங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது. அதனால் உங்களுக்கு கன்றுகள் வளர்க்கணும்னா அதற்கான அடிப்படை விஷயத்தை கரெக்டாக இருக்காங்கிறத பார்த்துட்டு தேர்வு செஞ்சு எடுங்க. கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுக்குறோம். எவ்வளோ தூரம் வாடகை குறைச்சி பண்ண முடியுமோ அதையும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு செவலை கிடாரி கன்றுங்க. 10 to 11 மாதமான கன்று, சுழி சுத்தமான கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. கன்று கொஞ்சம் வாடல், அதை தவிர்த்து எந்த குறைபாடும் இல்லாத கன்றுங்க. தாய் மாடு செவலை மாடு தானுங்க. கண்ணுக்கு 10 to 11 மாதம் வயது, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குது. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 14,000 ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் செவலை கிடாரி கன்று வேணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் வாடலாக இருந்தாலும் தேத்திக்கலாம். நல்ல கொம்பு தலையிலையும் முகக்கூர்லையும் இருக்குதுன்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாமுங்க. நேரில் வந்து செக் பண்ணி வாங்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு குட்டை கிடாரிங்க. 15 மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. பால் பல்ல தான் இருக்குது. இன்னொரு 6 மாதத்தில் சினைக்கு வந்துடும். கொம்பு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. இது வந்து ஒரு குட்டை மாட்டுக்கு ஓங்கோல் செமன் போட்டு பிறந்த கிடாரிங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா 16,000 ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு குட்டை கிடாரி 15 மாதம் ஆன கிடாரி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. தரமான குட்டை கிடாரி, 15 மாதம் வயது, 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. சினையாகிறதுக்கு இன்னொரு 6 மாதம் ஆகும். இது வந்து ஒரு குட்டை மாட்டுக்கு ஓங்கோல் செமன் போட்டு பிறந்த கிடாரிங்க. அதனால் கொம்பு வர்றதுக்கு வாய்ப்பு குறைவு. லோ பட்ஜெட்டில் வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வாங்கலாம். விலை 16,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 10 மாதங்களான சுழி சுத்தமான செவலை கிடாரி கன்றுங்க. நல்ல ரத்த செவலை கன்றுங்க. கழிப்பு சுழி குறைப்பளது இல்லை. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. காங்கேயத்தில் செவலை கன்று கிடாரி கன்று வளர்க்கணும், லோ பட்ஜெட் கன்னாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வாங்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 17,000 ரூபாய்ங்க. வயது 10 to 11 மாதம், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பது கிடையாதுங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல கூறுவாரான முக அமைப்பு, நல்ல டார்க் நிறம், மறை எதுவும் கிடையாதுங்க. லோ பட்ஜெட்டில் செவலை கிடாரி கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாம். விலை 17,000 ரூபாய்ங்க. இந்த மாதிரியான காளை கன்றுகள், கிடாரி கன்றுகளை யாராவது ஒருவர் வாங்கி வளர்க்குறதுக்கு முயற்சி செஞ்சால் மட்டும்தான் 2 வருஷம் போய் செவலையிலையோ மயிலையிலையோ காரிலையோ வாங்குறதுக்கு மாடுகள் இருக்குங்க. இல்லைன்னா மாடுகள் வந்து ரொம்ப குறைஞ்சிட்டே வருதுங்க. காளை கன்றுகள், கிடாரி கன்றுகள் யாரும் வளர்க்குறதுக்கு முன் வரலன்னா தலையீத்தில் எல்லோரும் கேட்குறாங்க, தலையீத்தில் கன்று மாடு வேணும், பல்லு பாக்கியில் வேணும், கால் அணைக்காமல் வேணும், காங்கை மாடு வேணும், பட்ஜெட்டில் வேணும்லாம் கேட்குறாங்க. அதுக்கு மாடு இருந்தால் தானே நம்ம கொடுக்க முடியுங்க. அதுக்கு முதல்ல கன்றுக்குட்டிகளை வளர்க்கறதுக்கு முயற்சி பண்ணால் மட்டும்தான் மாடுகளாக ஒரு 2 வருஷம் கழித்து உருவாகுங்க. தெளிவான கன்று, லோ பட்ஜெட் கன்று, 17,000 ரூபாய். வயது 10 to 11 மாதங்கள் ஆகுதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணா நீத்து தார்பார்க்கர் மாடுங்க. கன்று போட்டு 15 நாள் டு 20 நாள் ஆகுதுங்க. தார்பார்க்கர் கன்று, காளை கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்கணுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 2 to 2.5, சாயங்காலம் ஒரு 2 லிட்டர் பால் இருக்குங்க. இன்று தான் வந்ததுங்க. வந்தோடனேயுமே நம்ம கறக்கிறதுனால பாலோட அளவீடு வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குங்க. ஆனால் ஒரு 2.5 2 தெளிவாக கறக்க முடியும். கன்று காலை கன்று, மாடு ஈத்து வந்து பார்த்திங்கன்னா மூணா நீத்துங்க. உங்களுக்கு தார்பார்க்கர் மாடு லோ பட்ஜெட்டில் காலக்கண்ணோட கறவைக்கு ஒழுக்கத்தில் வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வாங்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 39,000 ரூபாய்ங்க. ஒரு நாளைக்கு 4லேருந்து 4.5 லிட்டர் பால் கறந்துக்கலாமுங்க. கால் அணைச்சிட்டா தெளிவாக நிற்கும். பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு இந்த 2 to 2.5ங்கிறது இன்னும் கூட நம்ம கொண்டு சேர்த்தி கொண்டு வரலாம். ஒரே கட்டுத்தரையில் ஒரு 10 நாள் டு 15 நாள் இருந்து முறையாக ஆட்டி ஊற்றுற வழிமுறை செய்யும் பட்சத்தில் அந்த கறவையை நம்ம எதிர்பார்க்க முடியுங்க. தெளிவான மாடு, மூணா நீத்து மாடு, கொஞ்சம் வாடலாக இருக்குதுங்க. மற்றபடி எந்த குறையும் இல்லை. கண் அருமையான கன்று, காலை கண்ணுங்க. விலை 39,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் வீடியோ பார்த்தாலும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுமானதுங்க.
இறுதி விற்பனை பதிவை நம்ம பார்க்கறதுங்க. மூணாவது ஈத்து சாகிவால் மாடுங்க. இன்று காலை பிறந்த கிர் கன்று கிடாரி கன்றுங்க. மாடு வந்து ஈத்து மூணாம் ஈத்துங்க. சாகிவாலும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா கிர் கன்று கிடாரி கன்று இன்று காலை போட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. சீம்பால் மட்டுமே கன்று ஊட்டினது போக ஒரு 3 லிட்டர் கறவை இருந்ததுங்க. ரொம்ப ஒழுக்கமான மாடுங்க. கறவைக்கு யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாம். கன்று வந்து பார்த்திங்கன்னா கிர்ரு ஊசி போட்டிருக்கிறாங்க. அதனால் கிர்ரு கன்று கிடாரி கன்றுங்க. ஒரு காம்பில் ஒரு 2 பேர் தான் பால் வருதுங்க. மற்ற 3 காம்பில் தெளிவாக பால் வருதுங்க. கிடாரி கண்ணோட வட இந்திய மாடு எதிர்பார்க்குறீங்க. கால் அணைக்கக்கூடாது. பாலோட அளவீடு நல்லா தாளி வச்சோம்னா 4-4 லிட்டர் இருக்கும்னு போனத்தில் சொல்லியிருந்தாங்க. இந்த ஈத்து கன்று கிடாரி கன்றுங்கிறதுனால கண்ணுக்கு 1 லிட்டர் விட்டோம்னா 3-3 லிட்டர் தெளிவாக கறக்க முடியும். உங்களுக்கு தெளிவான மாடு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி கூட வாங்க முடியும். ஒரு காம்பில் 2 பேர் மட்டும்தாங்க வருது. மற்ற 3 காம்பில் தெளிவாக வருது. கால் அணைக்காமல் ஒழுக்கமாக நிற்கிது. கன்று வந்து பார்த்திங்கன்னா கிர் கன்று கிடாரி கன்று. மாடு வந்து சாகிவாலும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தேர்வு பண்ணலாம். கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 54,000 ரூபாய்ங்க. கறந்துட்டு விற்றிங்கன்னா கூட கண்ணை நல்லபடியாக வளர்க்கும் பட்சத்தில் கன்றுக்குட்டி குறைஞ்சபட்சம் 12,000லேருந்து 15,000 ரூபா வரைக்கும் விற்குங்க. ஏன்னா கிர்ரு கன்று எல்லோரும் விரும்பி வாங்குறதுங்க. மாடு ஒரு 3 மாதம் செனை பண்ணாலும் இல்லை செனை இல்லாமல் வச்சுருந்தாலும் குறைஞ்சபட்சம் 30 ரூபாயிலேருந்து ஒரு 35 ரூபா வரைக்கும் விற்க முடியுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நேரில் வந்து கறந்து பார்த்தும் வாங்கலாம். குணத்தில் அருமையான மாடு, கண் அருமையான கன்று, கிடாரி கன்றுங்க. விலை 54,000 ரூபாய்ங்க.